நான் தான் விவசாயி. நான் தான் உங்களுக்காக காய்கறிகள் பழம் நான் தான் பண்ணேன். நான் எங்களுக்காக நீங்க வந்து குப்பையெல்லாம் கீழே போடக்கூடாது. கீழே போட்டால் செடியெல்லாம் வளராது. அதனால தான் சொல்கிறாங்க குப்பையெல்லாம் கீழே போடக்கூடாது. அம்மா அப்பா விவசாயி எல்லாரும் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா நீங்கள் சாப்பிடணும். அம்மா அப்பா விவசாயி கஷ்டப்பட்டு கொடுத்தாங்கல்ல, அதனால நீங்கள் சாப்பிடணும். சாப்பிடலன்னா அம்மா அப்பா வந்து கவலைப்படுவாங்க. நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. அதனால நீங்கள் சாப்பிடணும். நன்றி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் பின் செல்பவர். விவசாய காப்போம். நன்றி, வணக்கம்.